திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பல இடங்களில் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்டது. பொன்னேரி தாய்மான் செட்டி தெரு பிள்ளையார் கோயில் அருகில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஐஸ் கடை ராஜசேகர் தலைமையில் விநாயகர் சிலை அமைத்து விசேஷ பூஜைகள், தீபாராதனை செய்து பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. இதில் ஏராளமான பேர் கலந்து கொண்டு தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். விழாவில் அரவிந்தன், வெங்கடேஷ், ஆனந்த், மணி பிரதாப், கோகுல், பிரவீன்குமார், மணிகண்டன், வேலன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பொன்னேரி பஜார் காவேரி கார்மெண்ட்ஸ் அருகில் பிஜேபி நிர்வாகி பிரகாஷ் சர்மா தலைமையில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்டது. நவகலச பூஜை மற்றும் விசேஷ அபிஷேகம், தீபாராதனை செய்து சர்க்கரை பொங்கல் பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. இதில் பத்மநாபன், முனிகிருஷ்ணன், குபேரன், பிஜேபி குமார், பிரவீன், சீனு, வெங்கட் உட்பட பிஜேபி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதேபோன்று பொன்னேரி பர்மா நகர், அண்ணா நகர் சார்பில் பொன்னேரி தச்சூர் சாலை அருகில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நாகராஜன் தலைமையில் சிலை அமைத்து மூல மந்திரங்கள், விசேஷ பூஜைகள் மற்றும் அலங்காரம் செய்து அப்பகுதி பொதுமக்கள் கொண்டாடினர். இதில் தியாகு, சேது, ராஜேஷ், சத்தியமூர்த்தி, சத்யா, பவானி, லட்சுமி உட்பட பலர் கலந்து கொண்டனர். மேலும் பொன்னேரி அடுத்த கிருஷ்ணாபுரம் அம்பேத்கர் காலனியில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகர் சதுர்த்தி விழா வழக்கறிஞர் உதயகுமார் தலைமையில் பூஜைகள் மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதில் அப்பகுதி பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். இதைப்போன்று விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சைனாபுரம் பகுதியில் விநாயகர் சிலை அமைத்து தீபாராதனை மற்றும் விசேஷ பூஜைகள் செய்து சிறப்பாக நிர்வாகி சேகர் தலைமையில் கொண்டாடப்பட்டது. இதில் காமேஷ், நரேஷ் லோகு, தியாகு ராஜா உட்பட பலர் கலந்து கொண்டனர். பொன்னேரி அரசு பொது மருத்துவமனை ஆட்டோ ஸ்டாண்ட் அம்பேத்கர் ஆட்டோ ஓட்டுநர்கள் பொதுநல சங்கம் சார்பில் ரயில்வே சாலையில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சிலை அமைத்து விசேஷ பூஜைகள் செய்து சுண்டல் மற்றும் சர்க்கரை பொங்கல் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இதில் கௌரவ தலைவர்கள் தங்கத்துரை, ரவி, பூபதி, தலைவர் செந்தமிழன், செயலாளர் கோவிந்தராஜ், பொருளாளர் ஹாஜா ஷெரீப், கமிட்டி தலைவர் ராஜா, துணைத் தலைவர் சரவணன், செயலாளர் கார்த்திக், பொருளாளர் விஜய், ஒருங்கிணைப்பாளர் யமநாத் மற்றும் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.